ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு Love Marriage படத்தோட திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். நடிகர் விக்ரம்பிரபு நடிப்பில் உருவாகியுள்ள படம் தான் வந்து Love Marriage. நடிகர் விக்ரம்பிரபு நடிப்பில் அறிமுக இயக்குனர் சண்முகப்பிரியன் இயக்கத்தில் உருவாகி இன்று திரையரங்குகளில் வெளிவந்துள்ள திரைப்படம் Love Marriage. Gajaraj, Aruldas, Ramesh Thilak, சுஷ்மிதா பட் ஆகியோர் இப்படத்தில் நடித்துள்ளனர். இளைஞர்களின் மத்தியில் எதிர்பார்ப்பை உண்டாக்கிய இந்த Love Marriage படம் எப்படி இருக்கிறது என்று விமர்சனத்தில் பார்க்கலாம் வாங்க. கதைக்களம்: முப்பத்தி மூணு வயதாகும் விக்ரம் பிரபுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. சொந்தத்தில் கூட அவருக்கு பெண் கொடுக்க யோசிக்கிறார்கள். இதனால் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊரில் பெண் பார்த்து நிச்சயம் செய்யப்படுகிறது. நிச்சயத்திற்காக மாப்பிள்ளை வீட்டில் இருந்து அனைவரும் கிளம்பி பெண் வீட்டிற்கு செல்கிறார்கள். நிச்சயதார்த்தம் நன்றாக நடந்து முடிய ஊருக்கு கிளம்பும் வேளையில் அவர்கள் வந்த வண்டியில் கோளாறு ஏற்படுகிறது. இதனால் இன்று ஒரு இரவு பெண் வீட்டில் தங்கிவிட்டு நாளை காலையில் செல்லலாம் என முடிவு செய்கிறார்கள். ஆனால் அந்த சமயத்தில் கொரோனா தொற்று காரணமாக நாடு முழுவதும் ஊரடங்கு அமலுக்கு வந்து வருகிறது. இதனால் மாப்பிள்ளை வீட்டார் அனைவரும் பெண் வீட்டில் தங்கி விடும் சூழல் ஏற்படுகிறது. இந்த சமயத்தில் கட்டிக்க போகும் பெண்ணிடம் பேசி பழகி நெருக்கமாக வேணும் என முயற்சி செய்கிறார் விக்ரம்பிரபு. ஆனால் கதாநாயகியோ வேறு ஒருவரை காதலித்து வருகிறார். அவர் வேறு ஒரு சாதி என்பதால் இவர்கள் திருமணத்திற்கு கதாநாயகியின் பெற்றோர் சம்மதிக்கவில்லை. அதற்கு பதிலாக விக்ரம் பிரபுவை தங்கள் மகளுக்கு திருமணம் செய்து முடிக்க எடுத்து முடிவெடுத்து விட்டனர். இப்படி இருக்க ஒரு நாள் தான் காதலித்து வந்தவனுடன் கதாநாயகி ஓடி போய்விடுகிறார். இதனால் திருமணம் நின்று போக கதாநாயகன் விக்ரம்பிரபு அதிர்ச்சியில் மயக்கம் போட்டு விழ அதன்பின் என்ன நடந்தது என்பதே இந்த படத்தின் மீதி கதை. படத்தை பற்றிய அசல். கதாநாயகன் விக்ரம்பிரபு தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை சரியாக ஏற்று நடித்துள்ளார். அதேபோல் மற்ற அனைத்து நடிகர்கள் நடிகைகள் நடிப்பும் சிறப்பாக இருந்தது. குறிப்பாக டாக்ஸிக் மாமாவாக நடித்துள்ள அருள்தாஸ் நன்றாக ஸ்கோர் செய்துவிட்டார். மேலும் நகைச்சுவை காட்சிகள் ரசிக்கும்படியாக இருந்தது. ஆனால் ரமேஷ் திலக் கதாபாத்திரம் இன்னும் வலுவாக இருந்திருக்கலாம் என தோன்றியது. படத்தின் ஆரம்பம் முதல் இடைவேளை வரை காட்சி திரை திரைக்கதையை அழகாக அமைத்திருக்கிறார் இயக்குனர் சண்முகப்பிரியன். ஆனால் இடைவேளைக்கு பின் இரண்டாம் பாதியில் ஏற்பட்ட தொய்வு நமக்கு ஏமாற்றத்தை தருகிறது. அது இப்படத்தின் மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் ஆகும். திருமணமாகாமல் ஒரு ஆண் படும் வேதனை, இந்த சமூகத்தில் அவனுக்கு ஏற்படும் அவமானங்களை திரையில் காட்டிய விதம் அருமை. அதேபோல் சாதியை காரணமாக வைத்து நடக்காமல் போகும் திருமணம் குறித்து பேசியதற்கும் பாராட்டுகள். சாதியா இல்லை பெற்ற மகளா என்கிற சூழலில் கதாநாயகனின் தந்தை எனக்கு என் மகள்தான் முக்கியம் என முடிவு நன்றாக இருந்தது.
இசையமைப்பாளர் ஷான் ரோல்டன் படத்திற்கு மிகப்பெரிய பலம். பாடல்கள் மற்றும் பின்னணி இசை என இரண்டிலும் பட்டையை கிளப்பியுள்ளார். ஆனால் இரண்டாம் பகுதியில் காட்சிகள் பெரிதாக நம்மை ஈர்க்கவில்லை என்பதால் அங்கு ஷான் ரோல்டன் இசையும் நமக்கு பெரிதளவில் தெரியவில்லை. ஒளிப்பதிவு படத்தை அழகாக காட்டியுள்ளது. எடிட்டிங் இன்னும் கூட நன்றாக இருந்திருக்கலாம் என தோன்றுகிறது. ப்ளஸ் பாயிண்ட் நடிகர்கள் நடிகைகள் நடிப்பு, படத்தின் முதல் பாதி நகைச்சுவை. மைனஸ் பாயிண்ட் இரண்டாம் பாதி. மொத்தத்தில் இனிமையாக துவங்கி சுமாராக முடிந்த இந்த Love Marriage படம். உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா? Thank you.